வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோமா, என் குரு தோனி தான். Rinku Singh கோரிய அந்த வார்த்தை அதிரடி ஆட்டத்திற்கு காரணம் என்ன? அதாவது Afghanistan அணிக்கு எதிரான போட்டியில் Rinku Singh 6வது வரிசை பேட்டிங் இறங்கி சாமர்த்தியமாக ஆடி அணியின் வெற்றியை உறுதி செய்தார். அவர் பவுண்டரியாக அடிப்பார் என எண்ணிய Afghanistan அணி அவர் ஆடிய ஆட்டத்தால் தவித்தது. இந்த போட்டியில் india டாஸை வென்று பவுலிங்கையும் தேர்வு செய்தது. Afghanistan அணி முதலில் பேட்டிங் செய்து 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன்களை குவித்தது. அடுத்ததாக சேசிங் செய்தபோது ரோஹித் சர்மா டக் அவுட் ஆனார். அதன்பின் சுப்மன் கில் அதிரடி ஆட்டமாடி 12 பந்துகளில் 23 ரன்களையும் குவித்தார். திலக் வர்மா நிதான ஆட்டமாடி 22 பந்துகளில் 26 ரன்களையும் எடுத்தார். அதனால் ரன் ரேட் குறைந்தாலும் மறுமுனையில் சிவம் தூபே பவுண்டரிகள் அடித்து ரன் ரேட்டை சீராக வைத்துக் கொண்டார். திலக் வர்மா 26 ரன்களில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த ஜித்தேஷ் சர்மா 20 பந்துகளில் 31 ரன்களையும் குவித்தார். 13.5 ஓவரின் போது ஆட்டமிழந்தார். அப்போது 6ஆம் வரிசையில் Rinku Singh பேட்டிங் செய்தார். அப்போது இந்திய அணியின் வெற்றிக்கு 37 பந்துகளில் 42 ரன்கள் தேவை என்ற நிலை இருந்தது. அப்போது Rinku Singh பவுண்டரிகளாக அடிப்பார் என எண்ணியை அவரை அவுட்டாக்க பவுண்டரி அருகே ஃபீல்டர்களை நிறுத்தியது Afghanistan. ஆனால் Rinku Singh முதல் பந்தில் பவுண்டரி அடித்த பின் தொடர்ந்து சிங்கிள் ரன்களாக எடுக்க தொடங்கினார். அதனை எதிர்பாராத Afghanistan அணி அவரை தடுத்து நிறுத்த முடியாமல் தடுமாறியது. மறுமுனையில் சிவம் தூபேவும் அதிரடி ஆட்டத்தால் ஆடியதால் Afghanistan அணி ஒரு கட்டத்தில் போராட்டத்தை கைவிட்டது. Rinku Singh 9 பந்துகளில் 2 ஃபோர் மற்றும் 8 சிங்கிள் ரன்கள் எடுத்து மொத்தம் 16 ரன்களை சேர்த்து அணியின் வெற்றியை உறுதி செய்தார். ஒரு பந்தை கூட வீணாக்காமல் அவர் ரன் சேர்த்த விதம் சாமர்த்தியமான T20 ஆட்டமாக இருந்தது. இந்திய அணி 17.3 ஓவர்களில் எல்லாம் வெற்றி இலக்கையும் எட்டியது. அபாரமாக ஆடிய சிவம் தூபே 40 பந்துகளில் 60 ரன்களை சேர்த்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். ரிங்கு சிங்கும் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் நின்றார். அவரது ஆட்டம் பலரையும் பாராட்டி வருகிறது. இதனிடையே தான் Rinku Singh தனது ஃபினிஷிங் குறித்து பேசுகையில், பேட்டிங் வரிசையில் 6வது இடத்தில் களமிறங்கி ஃபினிஷிங் செய்வது எனக்கு பழக்கமாக மாறிவிட்டது என்றும், இந்திய அணிக்காக இந்த ரோலில் விளையாடுவது மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த குளிர்ந்த சூழலிலும் ரசித்து விளையாடினோம் என்று நினைக்கிறோம். ஆனால் ஃபீல்டிங் செய்வது எளிதாக இல்லை. 6வது வரிசையில் பேட்டிங் செய்யும் போது எனக்குள் அதிக பேசிக்கொள்வேன் என்றும், ஏனென்றால் விளையாடுவதற்கு அதிக பந்துகள் கிடைக்காது, அதே போல அதிக ரன்களையும் சேர்க்க முடியாது. அதனை மீண்டும் மீண்டும் எனக்குள் சொல்லிக் கொள்ளுவேன். ஃபினிஷிங் குறித்து குருநாதர் தோனியுடன் பேசியுள்ளேன். அவர் சொல்லியது ஒன்றுதான், பந்தை பார்த்து அதற்கேற்றபடி விளையாடு என்பதுதான். சமநிலை தவறாமல் மீண்டும் மீண்டும் அதனைத்தான் செய்கிறேன் என்றும், பேட்டிங்கின் போது நான் அதை அதிக சிந்திக்க மாட்டேன், பந்துக்கு ஏற்றபடி செயல்படுவதை மட்டுமே பேட்டிங்கில் செய்து வருகிறேன் என்று கூறியுள்ளார். அதேபோல குறுகிய காலத்தில் இந்திய T20 அணியின் மிகச்சிறந்த ஃபினிஷராக Rinku Singh மாறியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.